ரமணா படத்தில் ஒரு சீன் நடித்தேன் நான். அப்போ நான் கேமராமேனாக தான் இருந்தேன். அதில் காம்பினேஷன் கிடையாது. அப்போ டப்பிங்கில் போய் நான் டப்பிங் பேசிட்டு வரும்போது ஏவி ஏவி காடான்னு சொல்லி டப்பிங் தருவேன். ஏய் ஓயா என்ன பிச்சை உதறி இருக்க, சொன்னாங்க நீ நடிப்பேன்னு, நான் சரியாக கவனிக்கல, பிரமாமா இருக்கேன் அந்த சீனு, வா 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 அப்படின்னு உள்ளே கூட்டி போய் அந்த சீனை போடுங்க துரைன்னு சொல்லி இன்ஜினியர் இருப்பார், துரை போடுங்க அப்படின்ட்டு அந்த வேட்டியை முடிச்சுக்கிட்டு ஆ அசத்துறையா அந்த ஐயா அப்படின்னு ஒரு டயலாக் பேசணும், இன்னொரு வாட்டி பேசிக்காமி அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க கம்மியில் ரெண்டு மூணு படத்துக்கு நடிக்க கூப்பிட்டுருந்தாங்க, நான் போக முடியல. அப்போ வந்து நான் கேமராமேனாக இருந்தனால போக முடியல.
ம்.
அப்புறம் தவசி தானே நான் திருப்பி நடிக்க ஆரம்பிச்சது.
ம், ம்.
அப்போ அந்த பேசணும் நான் வந்து, ஏய் நான் நான் ஒயின் ஷாப்பாக வச்சுருக்கேன் அப்படின்னு அவரை பயங்கரமாக திட்டி நக்கல் அடித்து பேசணும். நமக்கு என்ன இருந்தாலும் ஒரு கூச்சம் இருக்கும்ல, டயலாக் தான் சீன் தான் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி பேசியா அது ஒரு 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 பாடி லாங்குவேஜ் வச்சுருப்பார் ஒரு பர்சனலாக. சினிமாவில் அந்த பாடி லாங்குவேஜ் வராது, பர்சனலாக இருக்கும்போது அது ஒரு மாதிரி அந்த ஒரு அதை நடிச்சு கிழிச்சு அப்படின்லாம் பேசுவார்.